வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல், சிறப்பு TET தேர்வுடைய ரத்து எதனால் நடந்தது, பிற மாநிலங்களின் தீர்ப்புக்கு எதிராக சீராய்வு மனுக்கள் முழு விசாரணைகள் எல்லாமே தமிழகத்தில் வழங்கப்பட்டு வருது, TET தேர்வுடைய முடிவுகளை எப்போ வெளியிட போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான தகவல்களை நம்ம பார்க்கலாம். எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸ் என்ற விகிதத்தை கொண்டு வருவாங்களா, இதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ உச்சநீதிமன்றம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களையும் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி பணியில் சேர்ந்த அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் அனைவரும் TET கண்டிப்பாக பாஸ் பண்ணியே ஆக வேண்டும். அவங்க அவங்களுடைய அரசு பணியில் தொடர வேண்டும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வாலண்டியராக ஓய்வு பெறணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த தீர்ப்பை எதிர்த்து பல்வேறு மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீராய்வு மனுக்கள் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முதல் மாநிலமாக சீராய்வு மனுக்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் மூன்று சிறப்பு TET தேர்வுகள் ஆண்டுக்கு நடத்தப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் ஜனவரி, ஜூலை, டிசம்பர்னு அப்படியே மூணு டைம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுலேயே பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷனும் TRB website இல் நவம்பர் மாதமே வெளியிட்டாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வாபஸும் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் பதினஞ்சு பதினாலில் TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டு நார்மலாக தமிழ்நாட்டில் TRB நடத்தக்கூடிய TET எக்ஸாம், அது நார்மலாக பிஎட் முடித்தவங்க எழுதக்கூடிய TRB பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பதினாலில் நடந்துருச்சு. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டெட்டுடைய எக்ஸாமினேஷன், இந்த ஸ்பெஷல் டெஸ்ட் எக்ஸாமினேஷன் நோட்டீஸ் அப்படின்றத வெளியிட்டாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நம்ம லேட்டாக தான் வந்திருக்கு, நியூஸும் கிடச்சிருக்கு. ஸோ அதை நம்ம பார்க்குறப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதை வந்து ரீகால் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க, வாபஸும் பண்ணிட்டாங்க, அந்த ப்ரெஸ் ரிலீஸை ரீகால் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் செப்டம்பருக்கு முன்னாடி இருந்து அவங்க கண்டிப்பாக பணியில் இருக்கணும், அதே மாதிரி பணியில் இருக்கிற ஆசிரியர்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அந்த இந்த ஸ்பெஷல் முன்னெடுத்தது இப்போ தான் புதுசாக நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. பிற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா இதற்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிளாக தெலுங்கானா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்ட்டு சொல்லிட்டு ஸோ ஒரு கிளாஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. So hours daily classes start பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெலுங்கானாவில் இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் எல்லா ஸ்டேட்லேயும் நடந்துருக்கு. இதற்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்போ சில மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விதிமுறைகளை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கோர்ட்டில் கேஸ் வாங்கி மாற்றிட்டாங்க. ஸோ எஸ்டி பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ச மார்க் எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா TET இல் பாஸ் நூற்றம்பதுக்கு. ஆனால் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸ் என்ற அறிவிப்பே இல்லை. ஆனால் எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுக்கணும். எழுபத்தி இந்த சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தைந்து சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எடுத்தே ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த டெட்டோடைய பாஸ் மதிப்பெண்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ இதுக்கு அடுத்து ஒரு அடுத்தடுத்து ரெண்டு மூணு தேர்வுகள் எல்லாமே இருக்குது, அதை அவங்க எழுதிக்கிட்டு. ஆனால் பட் இந்த டெட்டோடைய பாஸ் நூற்றம்பதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டுன்றது தமிழகத்தில் இருக்குது. மற்ற மாநிலங்கள் எல்லாமே எழுபத்தஞ்சு தான் இருக்குது. அதுவும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது எடுத்தால் கூட பாஸ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மற்ற மாநிலங்களை பின்பற்றி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எஸ்டிக்கு கொடுத்ததை எல்லா கம்யூனிட்டிக்குமே ஈக்குவலாக கொடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோர்ட்டில் கேசஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டெட் தேர்வுடைய ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். ஸோ கண்டிப்பாக அந்த ரிசல்ட்ஸ் வந்துட்டு முன்னாடி தாங்க கண்டி இந்த சிறப்பு டெட் எல்லாமே நடத்தப்படும். ஓகேங்களா? ஸோ பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். இந்த மாதிரியான அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாமே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. டிஆர்பியில் TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டோடைய ரிசல்ட்ஸ் எப்போ வரும் அப்படின்றத நீங்கள் எல்லாருமே எதிர் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றுலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளார வந்துவிடும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.